வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சுந்தரகாண்டத்தோட தொடர்ச்சியை படிக்கலாம். இதை கேட்டு அந்த பர்வதராஜனும் மரம் செடி கொடிகளுடன் பிரகாசமான கிரணங்களுடன் சூரியன் மேகங்களின் நடுவிலிருந்து புறப்படுவது போல் அதிவேகமாக கிளம்பினான். சமுத்திர ஜலத்தால் சூழப்பட்ட அந்த மலை உகரர் கின்னரர் முதலிய கணங்களால் நிறைந்த தன் தங்கச் சிகரங்களை சீக்கிரத்தில் வெளியில் காட்ட நிர்மலமான ஆகாசத்தில் சூரியன் உதிப்பது போல் அவை மேகமண்டலத்தை பிளந்து கொண்டு மேலே கிளம்பின. ஸ்வாபமாகவே அதிக காந்தியுள்ள அந்த தங்கக் கொடிமுடிகளால் மைனாகமலை பல சூரியர்களுடன் பிரகாசிப்பது போல் தோன்றிற்று. இப்படி தனக்கு எதிரில் தடையில்லாமல் எழுந்த அந்த மலையை பார்த்து மாருதி, இது நமக்கு நேர்ந்த முதலாவது தடை என்று நினைத்தார். அதிவேகமாகச் சென்று கொண்டிருந்த வாயுபுத்திரன் அளவில்லாமல் வர வர வளரும் அந்த மலையை வாயு பகவான் மேகங்களை சிதறடிப்பது போல தன் மார்பால் விளையாட்டாக அடித்து தள்ளினார். அதைக் கண்டு மைனாகம் அவருடைய வேகத்தையும் சக்தியையும் அறிந்து ஆச்சரியப்பட்டு சந்தோஷித்தான். பிற மனுஷ்ய ரூபத்துடன் அவன் ஆகாச மார்க்கத்தில் நின்று கொண்டு அந்த வழியாகச் செல்லும் வானர வீரனை பார்த்து மிகுந்த பிரீத்தியுடன், வானர சிரேஷ்டா, ஒருவரும் செய்ய துணியாத காரியத்தை செய்ய புகுந்திருக்கிறீர்கள். என் சிகரங்களில் சற்று நேரம் இளைப்பாறும். ராமனுடைய முன்னோர்கள் இந்த சமுத்திரத்தை வெட்டினார்கள். ராமகாரியத்திற்காகச் செல்லும் உமக்கு சமுத்திரராஜன் பூஜை செய்கிறார். உபகாரம் செய்வதற்கு பதில் உபகாரம் செய்வது புராதனமான தர்மம். அப்படி செய்ய விரும்பும் நாங்கள் உமக்கு கொடுக்கும் அதிதி பூஜையை நீர் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வானர சிரேஷ்டன் 100 யோஜனை தூரம் தண்ட உத்தேசித்து புறப்பட்டு வருகிறார். உன் தாழ்வரைகளில் சற்று இளைப்பாறிய பிறகு அக்கறைக்கு போவார் என்று சமுத்திரராஜன் என்னை விசேஷ மரியாதையுடன் உம்மிடத்தில் அனுப்பினார். ஆகையால் சற்று நில்லும், என்னிடத்தில் இளைப்பாறி போம். என்னிடத்தில் கந்தமூலங்கள் அதிக ருசியாயும் மணத்துடனும் இருக்கின்றன. அவைகளை அங்கீகரித்து சிரமம் தீர்த்து கொண்டு பிறகு செல்வீர். நம்மிருவருக்கும் வேறு விதமான சம்பந்தமும் உண்டு. அது மூன்று லோகங்களிலும் பிரசித்தி பெற்ற பெரியோர்களால் ஒப்புக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதிவேகமாக தாண்டி போக்கும் வானரர்களுக்குள் உம்மை முதலாவதாக மதிக்கின்றேன். சாதாரணமாக அதிதியையும் விவேகி பூஜிக்க வேண்டும். உம்மை போன்ற மகானை தர்மஹம்சத்தை அறிந்தவன் விசேஷமாக பூஜிக்க வேண்டியதென்று சொல்லவும் வேண்டுமோ? நீர் வேத சிரேஷ்டனாக வாயு பகவானுடைய புத்திரர், வேகத்தில் அவரை போன்றவர். உம்மை பூஜித்தால் அவரை பூஜித்ததாகும் என்பதை தர்மம் தெரிந்து உமக்கு சொல்ல வேண்டியதில்லை.
ஆகையால் நான் உம்மை பூஜிக்க வேண்டும். வேறொரு காரணமும் உண்டு. முன்பு கிருதாயுகத்தில் மலைகளுக்கு இறக்கைகளுண்டு. அவை வாயுவேக கருட வேகத்துடன் சகல திக்குகளிலும் அதிவேகமாக பறந்து போகும். அதை கண்ட தேவகணங்களும் ரிஷிகளும் சகல பூதங்களும் எங்கே இவை மேலே விழுந்து நம்மை நாசம் செய்யுமோ என்று பயந்தார்கள். அப்பொழுது தேவேந்திரன் அவைகளிடத்தில் கோபங்கொண்டு வஜ்ராயுதத்தால் அவைகளின் இறக்கைகளை துண்டு துண்டுகளாய் வெட்டினான். பயங்கரமான வஜ்ராயுதத்தை தூக்கி கொண்டு கோபாவேசத்துடன் அவன் என்னிடம் வரும்பொழுது மகாத்மாவான வாயு பகவான் என்னை இந்த சமுத்திரத்தில் அடித்து கொண்டு வந்து தள்ளினார். என் இறக்கைகளுக்கு யாதொரு அபாயமின்றி என்னை காப்பாற்றினார். நான் அவரை பூஜிக்க வேண்டியதல்லவா? ஆகையால் உம்மையும் பூஜிக்க விரும்புகிறேன். நமக்கு இவ்விதமான சந்தர்ப்பம் ஏற்பட்டிருக்கிறது. இப்படி விசேஷ உபகாரம் பெற்ற நானும் சமுத்திரராஜனும் செய்யும் உபசாரத்தை பெற்றுக்கொண்டு எங்களை சந்தோஷப்படுத்த வேண்டும். சற்று இளைப்பாறும். நாங்கள் செய்யும் உபசாரத்தையும் அதிதி பூஜையையும் பெற்றுக்கொள்ளும். எங்களுக்கு உம்மிடத்திலுள்ள பிரீதியை கௌரவியும். உம்மை பார்த்தால் எங்களுக்கு அளவற்ற ஆனந்தம் உண்டாயிருக்கின்றது என்றார். அதை கேட்டு மாருதி, பர்வதராஜனே, நீர் இப்படி சொல்வதாலேயே நான் மிகுந்த பிரீத்தியடைந்தேன். உம்மை தரிசித்ததே எனக்கு போதும். நீர் எனக்கு செய்யும் அதிதி பூஜை இதுவே. உன் இஷ்டப்படி. நான் இங்கு தங்கவில்லை என்று கோபிக்க கூடாது. நான் உத்தேசித்த காரியத்தை செய்ய வேண்டிய காலம் என்னை சீக்கிரப்படுத்துகிறது. இங்கே தங்கினால் இன்று பகலுக்குள் லங்கைக்கு போக முடியாது. மேலும் வழியில் எவ்விடத்திலும் தங்காமல் போக வேண்டும் என்று வானரர்களிடத்தில் பிரதிஜை செய்திருக்கிறேன் என்று கைகளால் அந்த மலையை தொட்டு அவரால் செய்யப்பட்ட அதிதி பூஜையை அங்கீகரித்து மனமகிழ்ந்து புன்சிரிப்புடன் ஆகாச மார்க்கமாகச் சென்றார். சமுத்திரராஜனும் மைனாகமும் மிகுந்த பிரீத்தியுடன் அவரை பார்த்து ஆசீர்வதித்தார்கள். பிறகு ஆஞ்சநேயர் அவர்களை விட்டு வெகு தூரம் உயரக் கிளம்பி தன் பிதாவான வாயு பகவான் சஞ்சரிக்கும் மார்க்கத்தில் வந்தார். அங்கிருந்து மேலே போய் பர்வதராஜனை ஒரு தடவை பிரீத்தியுடன் பார்த்து நிர்மலமான ஆகாச மார்க்கத்தில் சென்றார். ஆஞ்சநேயர் சமுத்திரத்தை தாண்டி போவது அவருடைய அபூர்வ செயல்களில் முதலாவது. மைனாக பர்வதத்தை ஜெயித்தது இரண்டாவது. இதை பார்த்து கொண்டிருந்த தேவர்களும் சித்தர்களும் மகரிஷிகளும் மகிழ்ந்து மாருதியை கொண்டாடினார்கள். தேவராஜன் மைனாகனிடத்தில் அளவற்ற சந்தோஷமடைந்து, தங்கக் கொடிமுடிகளுடன் விளங்கும் பர்வத சிரேஷ்டா, இன்று நீ செய்த காரியம் அதிக ஆனந்தத்தை எனக்கு உண்டு பண்ணுகிறது. இன்று முதல் உனக்கு யாதொரு பயமுமில்லை. உன் இஷ்டப்படி சுகமாக இரு. விஸ்தாரமான சமுத்திரத்தை தாண்டி ஆகாச மார்க்கமாக போகும்பொழுது ஹனுமான் கீழே விழுவாரோ என்று பயந்தோம். ஆனால் அந்த மகாவீரன் சற்றும் பயமில்லாமல் அலட்சியமாகப் போகிறான். நீ அவனுக்கு நல்ல உதவி செய்தாய். ராமதூதனான ஹனுமானுக்கு நீ செய்த உபச்சாரம் எனக்கு எல்லையற்ற ஆனந்தத்தை கொடுக்கிறது என்றார். தன்னிடத்தில் சந்தோஷத்தை பார்த்து மைனாகனுக்கு விசேஷ மகிழ்ச்சி உண்டாயிற்று. பிறகு இந்திரனிடத்தில் மேலான வரங்களை பெற்று சுகமாக வசித்தான். ஹனுமான் அங்கிருந்து ஒரு முகூர்த்தத்தில் அப்புறம் சென்றார். அப்பொழுது தேவ கந்தர்வ சித்த மகரிஷி கணங்கள் சூரியனைப் போல் விளங்குபவளும் நாகங்களுக்கு தாயுமான சுரசையை பார்த்து, இந்த வானர வீரன் வாயுபுத்திரன், மகா காந்தியை உடையவன். இந்த ஹனுமான் சமுத்திரத்தை தாண்டி ஆகாச வீதியில் போகிறார். நீ சற்று நேரம் இவருக்கு இடையூறாக இரு. கோரைப்பற்களாலும் நெருப்பு பொறிகளைப் போன்ற கண்களாலும் ஆகாசம் போல் திறந்த வாயாலும் மலை போன்ற சரீரத்தாலும் பயங்கரமான ராட்சச ரூபத்துடன் இவருக்கெதிரில் நில். இவருடைய பலத்தையும் பராக்கிரமத்தையும் மறுபடியும் பரீட்சிக்க வேண்டும். உன்னை உபாயத்தால் ஜெயிக்கிறாரா, தைரியமற்று மயங்குகிறாரா என்றார்கள். இப்படி தேவதைகளால் வேண்டப்பட்டு சுரசை சகல பிராணிகளும் கண்டு நடுங்கும் கோர ராட்சச ரூபத்துடன் கடலின் நடுவில் நின்று அந்த வழியாக வரும் மாருதியை மறித்து, தேவர்கள் எனக்கு ஆகாரமாக இங்கே உன்னை அனுப்பியிருக்கிறார்கள். உன்னை விழுங்கப் போகிறேன். என் வாயில் நுழை என்றாள். அதை கேட்டு அந்த மகா தேஜஸ்வி கைகூப்பி வணக்கமாக தசரத புத்திரனான ராமன் தம்பி லக்ஷ்மணனோடும் பாரியை ஜானகியோடும் தண்டகாரண்யத்தில் சஞ்சரித்து கொண்டிருக்கும் பொழுது அவருக்கு விரோதியான ராவணன் என்ற ராட்சசராஜன் அவர் வேறு வேலையாக போயிருக்கையில் அவருடைய பாரியையை எடுத்து போனான். கீர்த்தி வாய்ந்த அந்த சீதையினிடத்தில் என்னை தூதனாக ராமன் அனுப்பியிருக்கிறான். அவருடைய ராஜ்யத்தில் வசிக்கும் நீ அவருக்கு உதவி செய்ய வேண்டியதல்லவா? அல்லது சீதையை கண்டு அவளுடைய வரலாற்றை ராமனுக்கு தெரிவித்த பிறகு உனக்கு ஆகாரமாகிறேன். இது நான் செய்யும் பிரதிஜை என்றார். அப்பொழுது சுரசை, என்னை தாண்டி ஒருவரும் செல்லக்கூடாது. இது நான் பெற்ற வரம். என் வாயில் புகுந்து செல்வதைத் தவிர வேறு வழியில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கையில் அதை லட்சியம் செய்யாமல் ஆஞ்சநேயர் போய்க் கொண்டிருந்தார். சூரசை அதை கண்டு அவருடைய பலத்தை அறிய விரும்பி, இன்று நீ என் வாயில் நுழைந்தே அப்புறம் போக வேண்டும். இப்படி பிரம்மா எனக்கு வரம் கொடுத்திருக்கிறார் என்று தன் வாயை விஸ்தாரமாக திறந்து வாயுபுத்திரனுக்கு எதிரில் நின்றாள். அப்பொழுது ஆஞ்சநேயர் கோபம் கொண்டு என்னை விழுங்கும்படி வாயை விஸ்தாரமாக திற என்று 10 யோஜனை தூரம் வளர்ந்தார். சுரசை தன் வாயை 20 யோஜனை அளவு திறந்தாள். பிறகு ஹனுமான் 30 யோஜனை தூரம் வளர்ந்தார். சுரசை 40 யோஜனை தூரம் வாயை திறந்தாள். பிறகு ஹனுமான் 50 யோஜனை தூரம் வளர்ந்தார். சுரசை 60 யோஜனை உயரம் வளர்ந்தாள். ஹனுமான் 70 யோஜனை உயரம் வளர்ந்தார். சுரசை 80 யோஜனை தூரம் வாயை திறந்தாள். ஹனுமான் பிறகு 90 யோஜனை தூரம் வளர்ந்தார். அப்பொழுது சுரசை 100 யோஜனை தூரம் வாயை திறந்தாள். ஹனுமான் மகா புத்திமானானதால் மிகவும் விஸ்தாரமான சுரசையின் வாயில் சூஷ்ம ரூபத்துடன் புகுந்து வெளியில் வர இதே மையமென்று நிச்சயித்து நீண்ட நாக்குகளுடன் கோரமான நகரம் போன்ற அவளுடைய வாயில் கட்டை விரலளவு தன் சரீரத்தை சுருக்கிக் கொண்டு சீக்கிரமாய் புகுந்து வெளியில் வந்து ஜெயலட்சுமி ஜுவலிக்க ஆகாசத்தில் நின்று தச பிரஜாதிபதியின் புத்திரி, உன்னை நமஸ்கரிக்கிறேன். உன் வாயில் புகுந்து வெளிப்பட்டேன். உன் வரமும் நிஜமாயிற்று. சீதை இருக்கும் இடத்திற்கு போகிறேன் என்று சொன்னார். இங்கே பாருங்க எப்படி ராட்சசி வாய் திறந்துட்டு இருக்கிறான்ட்டு. அதுக்குள்ளே அனுமார் வந்து உள்ளே போது வெளியில் வந்துடுறார். ராகுவின் வாயிலிருந்து வெளிப்பட்ட சந்திரனைப் போல பிரகாசிக்கும் ஆஞ்சநேயரை பார்த்து சூரசை தன் உண்மையான ரூபத்துடன், குழந்தாய், உன் காரியம் கைகூடட்டும், சுகமாய் போய் வா, ராமனையும் சீதையும் சேர்த்துவை என்று ஆசீர்வதித்தார். சகல பிராணிகளும் ஆஞ்சநேயருடைய மூன்றாவது அற்புதமான செயலைக் கண்டு அவரை கொண்டாடின.
Thank you friends.